வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சோசியல் நெட்வொர்க்கு டிஎஸ்சியை பற்றி பார்க்க போகிறோம். இதுவும் ஃபேஸ்புக்கும் சேம் தான். பட் ஃபேஸ்புக்கில் காசு கிடையாது, இதில் காசு கிடைக்கும். இதில் எப்படி காசு கிடைக்கும்னா, நம்ம மார்க்கு ஃபேஸ்புக்கு ஓனர் மார்க் வந்து அவனுக்கு வர்ற லாபத்தை அவனே மொத்தமாக அமைக்கிறான். அதுவும் இல்லாமல் அவன் வந்து யூதர்களுக்கு ஆயுதங்களுக்கு அவன் ஃபண்டு கொடுக்குறான். ஆயுதங்கள் வாங்குறதுக்கு, பாலஸ்தீனை அடிக்கிறதுக்கு, இஸ்ரேலுக்கு அவன் ஆய் உதவி செய்கிறான். ஆனால் இது வந்து டிஎஸ்சிங்கிறது ஒரு ஜப்பானால் நடத்தக்கூடிய ஒரு இது. இதனால் இவர் வந்து வரக்கூடிய லாபத்தை வந்து நமக்கு ஒரு பங்கு, சின்ன பங்கு தான் தராரு. அது நம்மளுடைய திறமையை பொறுத்து நமக்கு அது கூடுது, அவ்வளோதான். இதோட யூசஸ் என்னென்னா, சேம் ஃபேஸ்புக் மாரி தான். ஃபோட்டோ ஆட் பண்ணலாம், அதை ஃபேஸ்புக்குக்கும் ஷேர் பண்ணலாம். நம்ம இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு அக்கௌண்ட்டை ஆட் பண்ணி வச்சுக்கலாம். செட்டிங்ஸில் போய் இதில் இந்த ஒரு ஸ்பெஷல் இருக்குது. செட்டிங்ஸில் போய் நம்ம அக்கௌண்ட் சோசியல் அக்கௌண்ட்ஸுன்னு இருக்குது. இதில் ஸோ நம்ம என்ன அக்கௌண்ட் வேணுமோ அதில் ஆட் பண்ணிக்கலாம். ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்புன்னு சில விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ அந்த மூணு தான் இப்போ சோசியல் நெட்வொர்க்கில் கொஞ்சம் உள்ளது. இப்போ இது வந்து டிஎஸ்யூங்கிறது வந்து ஒரு pay network, pay social network. இதில் வந்து லைக் வாங்கினா காசு, லைக்கோ கமாண்டோ இல்லை ஷேரோ, நம்மளோட போஸ்ட்டை யாராவது லைக் பண்ணாலோ, ஒரு அதிகப்படியான லைக் வாங்கணும், அதிகப்படியான ஷேர் இந்த மாதிரி வாங்கினா காசு அதிகமாக கூடும். ஒரு பத்து பதினஞ்சு லைக்கு இந்த மாதிரி வாங்கினா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லிமிட்டான அமௌண்ட் வரும். இப்போது இது வந்து main page, no news feed, notify news feed. இது வந்து நோட்டிஃபிகேஷன். இங்கே நமக்கு எந்தெந்த நியூஸு நோட்டிஃபிகே யார் யார் நம்ம இதை லைக் பண்ணியிருக்காங்க, ஃபாலோ பண்ணியிருக்காங்க, அது எல்லாம் இதில் வந்துடும். அப்புறம் இதில் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டுக்கு யாரும் வந்திருந்தால் வந்துடும். இப்போ இதில் வந்து நாம் என்ன பண்ணணும்னா, அதிகமாக ஃப்ரெண்டை ஆட் பண்ணணும். அப்படின்னா தான் நமக்கு அதிகமான லைக் வரும். நம்ம இப்படி பார்க்குற ஃபோட்டோக்கெல்லாம் நாம் லைக் பண்ணால் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு அவங்க வந்து நம்மளோட ஃபோட்டோ லைக் பண்ணுவாங்க. இதில் என்ன பண்ணணும்னா, அந்த கிஃப்ட் ஃபைல், அனிமேஷன் ஃபைலை வந்து நம்ம அப்டேட் செஞ்சுக்கலாம். அது ஒரு நல்ல யூஸ் அது. இப்போ இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஆட் பண்ணணுங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இப்போ இந்த மாரி லைக் பண்ணுற இடத்துல வந்து இங்கே ஒரு ஏழு ஃப்ரெண்ட்ஸ் இதை லைக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இதை கிளிக் பண்ணால் இங்கே வரக்கூடிய இந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம ஆட் ஃப்ரெண்டு ஃபாலோ கொடுத்துக்கலாம். இதில் வந்து ஆட் ஃப்ரெண்டு, ஆட் ஃப்ரெண்டு இப்படி கொடுத்து மொத்தம் ஒரு நாளைக்கு ஐம்பது ஃப்ரெண்டு தான் நம்மளால் ரெக்வஸ்ட்டு கொடுக்க முடியும். ஒரு லிமிட்டுக்கு மேலே நமக்கு ரெக்வஸ்ட்டு வ வராது. ஏன்னா இதில் வந்து ஒரு லிமிட்டு தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மட்டும்தான் அந்த லிமிட் வேலை செய்யும். ஐம்பது ரெக்வஸ்ட்டு நம்ம சென்ட் பண்ணலாம். அப்புறம் ஆயிரம் லைக்கு தான் பண்ண முடியும். ஆயிரம் லைக்கு கமெண்ட்டு ஒரு ஆயிரம் தான் பண்ண முடியும்.
சரி, இப்போ நியூஸ் ஃபீடு, ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் இதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நோட்டிஃபிகேஷன், இதில் வந்து ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷன் இது வந்து இப்போ நம்ம ஃபாலோயிங் பண்ணது, நம்மளோட இதை பார்த்துருக்க, நம்ம லைக் பண்ணது, கமெண்ட் பண்ணது, இதெல்லாம் டோட்டல் லிஸ்ட்டு இதில் வந்துடும். ஸோ இது வந்து நோட்டிஃபிகேஷன். அது கீழே வந்து ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டு இந்த ரைட் சைடில் இருக்குது. அதை கிளிக் பண்ணால் நமக்கு என்னென்ன ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டுங்க வந்திருக்கு, லிஸ்ட் வந்திருக்குங்கிறது இங்கே வந்துடும். அதுக்கடுத்து மெசேஜ். மெசேஜை கிளிக் பண்ணால் நம்ம இது வரைக்கும் என்னென்ன மெசேஜ் பண்ணியிருக்கோம். நார்மலாக ஃபேஸ்புக் மாதிரி தான் எல்லாமே சேம், எல்லாம் ஃபேஸ்புக் மாதிரி தான். அடுத்து இங்கே பேங்க்கு, இந்த பேங்கு தான் இப்போ நமக்கு இதில் அமௌண்ட் வந்து எவ்வளோ வந்துருக்குது, ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ இது பார்த்துருக்குறோம் அப்படிங்கிறத போ பார்க்கலாம். இப்போ வந்து நான் இருபத்தி எட்டாந்தேதி ஆரம்பித்தேன். இருபத்தி எட்டாந்தேதி டேட், அதோட டேட்டோட சேர்ந்து வரும். இருபத்தி எட்டாந்தேதி எனக்கு ஜீரோவில் இருந்தது. இருபத்தி ஒம்போதும் எனக்கு ஜீரோவில் இருந்திருக்கு. முப்பதாந்தேதி மட்டும் ஒரு மூணு பைசா, மூணு சென்ட்டு. அப்புறம் அஞ்சா ஒன்றாந்தேதி அஞ்சு செ முப்பத்தி ஒன்றாந்தேதி அஞ்சு சென்ட்டு, அப்புறம் ஒன்றாந்தேதி அஞ்சு சென்ட்டு. இந்த மாரி கூடி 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 லாஸ்ட்டு இப்போ நேற்று வரைக்கும் எனக்கு பதினாலு சென்ட்டு, பதினாலு சென்ட்டு. இப்போ ஏன் இது டவுனில் இருக்குன்னா, இது வரைக்கும் இன்னும் அவங்க அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எத்தனை லைக் வாங்கியிருக்கு, எத்தனை இது கமாண்டு, இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க இது எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத ஒன்று கூடும், சப்போஸ் குறையலாம். இது வந்து அனலைஸு. இது இன்னொன்று வந்து அவங்க ரிசல்ட் சொல்ல முடியும். இன்றைக்கி உண்டான நேற்று வரைக்கும் உண்டான ரிசல்ட்டுன்னு சொல்லலை. அஞ்சாந்தேதி வரைக்கும், ஆமாம், அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் நம்ம என்ன பண்ணோங்கிறத அவங்க இன்னும் காட்டலை. இப்போ அடுத்து இதில் வந்து நம்ம டெய்லி எவ்வளோ வாங்கியிருக்கோம், இருபத்தி எட்டாந்தேதி இருபத்தி ஒம்பது ஜீரோ, இருபத்தி முப்பது மூணு, இந்த மாதிரி அதில் தனி ஒரு லிஸ்ட்டு கீழே வந்துடும். ஒரு மாதத்துக்கு உண்டான லாஸ்ட் முப்பது நாளுக்குள்ளே அந்த லிஸ்ட்டு வந்துடும். இப்போ அடுத்து வந்து அனலைஸுங்கிறது. இந்த அனலைஸ் எதுக்குன்னா, நாம் இது வரைக்கும் எத்தனை வியூவர்ஸ் நம்ம போஸ்ட்டை பார்த்துருக்காங்க, எத்தனை லைக் வாங்கியிருக்கோம், எத்தனை கமெண்ட் வாங்கியிருக்கோம், அதை பார்க்குறதுக்கு. இப்போ வியூவர்ஸுங்கையில் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு வந்து இருபத்தி எட்டாந்தேதி வந்த அஞ்சு வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் முப் இருபத்தி ஒம்பதாந்தேதி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு, அப்படியே கூடி கொஞ்சம் குறைஞ்சி கூடி கூடி அதோட லிஸ்ட்டு வந்து அனலைஸ் பண்ணி கரெக்டாக அது காட்டும். இதில் இது ஒரு ஸ்பெஷலு. அப்புறம் அதே மாதிரி லைக் எவ்வளோ லைக் வாங்கியிருக்கோம், அதுமாரி எவ்வளோ கமாண்ட் வாங்கியிருக்கோம், நம்ம போஸ்ட்டுக்கு எவ்வளோ கமாண்ட் வந்திருக்கு, இது எல்லா லிஸ்ட்டும் இதில் டோட்டலாக வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ நான் ஒரு லிங்கு நம்ம ஒரு போஸ்ட்டு போடுறேன் இதில் அப்படிங்கல, இது எனக்கு கீழே ஜா ஜாயின் ஆகிறவங்க வந்து ஒரு ஃபேமிலி ட்ரீ மாதிரி ஒரு இதுக்குள்ளே வருவாங்க. இந்த ஃபேமிலி ட்ரீ இது வந்து உங்கள் சில்ட்ரன்ஸு, நெட்ஒர்க்ஸு இந்த மாதிரி. இப்போ இது ஃபேமிலி ட்ரீங்கிறது எதுக்குன்னா, இவங்க நான் ஆட் பண்ணேன்னா எனக்கு இவங்க என்னோடய இதுக்குள்ளே வந்தாங்கன்னா இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அவங்களோட போஸ்ட்டை பார்த்தாலோ வச்சாலோ லைக் கமெண்ட் எதுவும் கொடுத்தாலோ அதில் வந்து கொஞ்சம் ஷேர் வரும். ஆனால் நம்மளோட போஸ்ட்டு வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் போ பார்வைக்கு போகும், அவங்க அதை லைக் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரி. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி ஃபேமிலி ட்ரீங்கிறது வந்து இதுக்கு யூஸ் ஆகும். இவங்கள வந்து அது அவங்களுக்கு கீழே அவங்களும் ஒரு பத்து பேரை ஆட் பண்ணிக்கிடுவாங்க. அவங்களும் எத்தனை பேர்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸை நான் ஆட் பண்ணியிருக்காப்புல அதே மாதிரி. ஸோ அதனால் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் அவங்க இதை போஸ்ட்டை பார்க்க வைக்க இருந்தாங்கன்னா அதுவும் நமக்கு ஓரளவு அமௌண்ட் ஏதாவது வந்துடும் சேரும். அதுதான் இதோட மேட்ரு. அப்புறம் இதில் போஸ்ட் போடுறது எப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம யாரையாவது லைக் பண்ணால் கூட அந்த மாதிரி டைமில் அவங்க வந்து நமக்கு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் ஆன்லைனில் இருந்தாங்கன்னா எல்லோரும் நமக்கு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க. நீங்கள் அதிகமாக ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த ரைட்டில் கிளிக் பண்ணி இதில் வரக்கூடிய இதில் வந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் ஆட் கொடுத்துக்கிட்டே இருங்க. எக்ஸாம்பிள் காட்டுறேன் இன்னொரு முறை. இதிலேருந்து ஆடு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அதிகமான வியூவர்ஸ் பார்ப்பாங்க, அதிகமான லைக் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு போஸ்ட் போடுறேன். இந்த போஸ்ட்டை வந்து ஃபேஸ்புக்குக்கும் கனெக்ட் பண்ணுறேன். இப்போ இதுக்கு ஒரு டைட்டில் வச்சு போடணும். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இங்கே போய் டைட்டில்னு கொடுக்கணும். டைட்டில்னு கொடுத்தா டைட்டில் அது மேலே வந்து அது ஒரு நார்மலான ஒரு இது வரும். அதுக்கப்புறம் இது வந்து நம்மளோட அந்த ஃபோட்டோக்கு உண்டான கமாண்டு. அது நமக்கு ரெண்டுமே ஒன்றா கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லை வித்தியாசமாக கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஸோ இங்கே இப்போ போஸ்ட்டு கொடுத்துட்டு இங்கே ஃபேஸ்புக்கு, அதுக்கடுத்து ட்விட்டர். நமக்கு ட்விட்டர் வேணுன்னா ட்விட்டரில் கிளிக் பண்ணிக்கலாம், ஃபேஸ்புக்கில் எதுனாலும் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி இப்போ நம்ம போஸ்ட் போட்டோம்னு வச்சுக்கோங்க.
Click பண்ணால் அது லோடிங் ஆகும் கொஞ்சம். அப்புறம் போஸ்ட்டு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஃபேஸ்புக்கு வந்துடும். நம்ம அங்கே இருந்துக்கிட்டே ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணலாம். இது நான் இதுவரை போட்ட மூணு போஸ்ட்டு. அங்கே நான் கொடுத்த டைட்டில் இங்கே வந்துடும். என்ன ப்ராப்ளம் தெரில, ஓப்பன் ஆகலை. இப்போ என்ன மேட்ருன்னா, நம்ம அங்கே போஸ்ட் போட்டோன்னு வச்சுக்கோங்க, அதில் கீழே வந்து இந்த டிஎஸ்யூ லிங்கோட சான்ஸ் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணால் நம்மளோட பேஜுக்கோ இல்லை நம்ம போட்ட அந்த போஸ்ட்டோட பேஜுக்கு போகும். இதிலேருந்து யாராவது அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணாங்கன்னா அவங்க என்னோடய ஃபேமிலி ட்ரீங்கிற அந்த ட்ரீ இதுக்குள்ளே இணைவாங்க. அந்த ஃபேமிலி ட்ரீங்கிறது வந்து நம்ம ஃபேமிலிக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஃபண்டு அதிகமாக கிடைக்குங்கிற மாதிரி ஒரு இது, நம்ம ஒரு ஆளை சேர்க்குறது வைக்கிறது இந்த மாதிரி. ஸோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான ஒரு இது, இதை பார்த்துக்கோங்க. இதை பற்றி நிறைய பேர் தெரியலை அப்படிங்கிறதுனால தான் அந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். ஓகே, இன்ஷால்லா ஆல் the best. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Thanks for வாட்சிங்.